இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 17வது வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். நம்ம இடைவிடாமல் ஜெபம் பண்ண நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபம் என்பது என்ன? நம்முடைய பரம தகப்பனோடு நாம் பேசுவது, நாம் அவருக்கு நன்றி சொல்வது. அவரோடு கூட நம்ம பேசணும்னா அவருக்கு நாம நன்றி சொல்லணும் அப்படி என்றால் ஜெபிக்கணும். இதுதான் வே. இதுதான் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள கம்யூனிகேஷன் உண்டாக்குற அந்த வே. இந்த வழியில நம்ம அனுதினமும் அவரோடு கூட இருந்து நம்ம ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இடைவிடாமல், இடைவிடாமல். இன்னைக்கு ஒரு சிலரை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் ஜெபம் பண்ணுவோம், 2 நாள் விட்டுருவோம், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணிட்டு வருவோம், அதோடு சரி. சில தேவைகள் நமக்கு இருந்துச்சுன்னா உடனே ஊழியக்காரனுக்கு ஃபோன் பண்ணி எனக்காக ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, நம்ம கடமை முடிஞ்சிருச்சு, அவர் பார்த்துக்குவார். இல்லை இல்லை இல்லைங்க, இடைவிடாமல் ஜெபிப்பது ஒவ்வொருத்தர் மேலும் விழுந்த கடமையாகும். ஆமாம், அப்படி ஜெபிக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய தொடங்குகிறோம். நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் ஏசப்பா தருவதற்கு ஆயத்தமாக கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த ஜெபிக்கும் பொழுது தடைகள் வரும், நிச்சயமாக தடை வரும். சத்துரு சும்மா இருப்பானா? நீங்க ஜெபிக்கும் பொழுது அவனுடைய ராஜ்யத்தை நீங்க அழிக்க தொடங்குகிறீங்க, நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான், எப்படியாவது உங்களை தடை செய்ய வேண்டும் அப்படி என்று அவன் போராடுவான். அதான் அநேகர் சொல்லுவாங்க, பிரதர் நான் ஜெபிக்கலைன்னா ரொம்ப நன்றாக போய் கொண்டிருக்குது என்னுடைய லைஃபு, ஆனால் நான் எப்போ ஜெபிக்க ஆரம்பிக்கிறேனோ அப்போதான் என் குடும்பத்தில் பிரச்சனை வருது, அப்போதான் என்னுடைய வேலையில் பிரச்சனை வருது, இப்படியாக அநேகர் சொல்லுவதுண்டு. நிச்சயமாக அவன் போராட்டத்தை கையில் எடுக்க தான் செய்வான். ஆனால் அந்த போராட்டத்தை நீங்க மீறி ஜெபிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க லெவல் இந்த சாதாரண லெவல்ல நீங்க இருக்க மாட்டீங்க, நீங்க உயர போறீங்க. உங்களை கர்த்தர் இன்னும் அதிகமாக உயர்த்த போகிறார். அதனாலதான் சத்துரு பிரச்சனை கொண்டு வருவான். இவனை இப்படியே விட்டுட்டோம்னா இவன் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போவான், இல்லைன்னா அநேக ஆத்துமாக்களை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்துவான். இப்படி அவன் எண்ணிதான் நமக்கு தடைகளை கொண்டு வருகிறான். தடைகள் வருகிறது என்றால் நீங்க நினைத்து கொள்ளணும், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார், கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை தரப்போகிறார். தானியேலுடைய வாழ்க்கையில நம்ம எடுத்து பார்த்தோம்னா, தரியு ராஜாவை தவிர 30 நாளைக்கு வேற யார்கிட்டையும் விண்ணப்பிக்க கூடாது என்கிற ஒரு கட்டளை ராஜாவினிடத்திலிருந்து வந்துருச்சு. அப்படி மீறி செய்தார்கள் என்றால் சிங்கக்கபில போடப்படுவார்கள். இது ராஜாவின் கட்டளை. ஆனா தானியேல் என்ன பண்றான் பாருங்களா, இந்த கட்டளை வந்த பிறகும் கூட அவன் முன் போலவே இடைவிடாமல் ஜெபிக்க தொடங்க ஆரம்பிச்சிட்டான். 3 வேளையும் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அவனுடைய ஜெபத்தை சத்ருவால தடை பண்ண முடியல. நடந்தது என்ன? எல்லாரும் நினைச்சிருப்பாங்க தானியேல் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, சிங்க கபிகளை போட்டு அவனுடைய கதை முடிய போகிறதுன்னு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா நடக்கிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். அல்லேலூயா. சிங்க கபில தான் போடுறாங்க. ஆனா சிங்க கபிலையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? சிங்கத்தின் வாயை அடைத்து போடுகிறார். அடைத்து போட்டு வார்த்தை சொல்லுகிறது, அதன் பிறகு தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. அல்லேலூயா. அப்படிதான் கர்த்தர் உயர்த்துவார். ஆமா, அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில நீங்க ஜெபிக்கும் பொழுது தடைகள் வருதுல, அந்த தடைகள்ல கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அந்த பிரச்சனைகள்ல கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். தானியேல் கூட இருந்தாரா இல்லையா? சிங்க கபிக்குள்ள அவனை தனியாவா விட்டாரு? இல்ல. அங்கு கர்த்தர் என்ன பண்றார்? சிங்கத்தின் வாயை அடைத்து போடுகிறார். அதே போலதான் எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற காரியம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. இடைவிடாமல் என்னோடு கூட நீங்க பேசுங்க. அதைத்தான் எதிர்பார்க்கிறார். என்கிட்ட பேசுப்பா, தகப்பங்கிட்ட பிள்ளை பேசுவதற்கு என்ன தடை? நீ என்கிட்ட பேசு, ஏன் மற்றவர்கள்ட்ட போய் எனக்காக நீ வேண்டிக்கொள் என்று சொல்றீங்க? நீங்களும் கர்த்தருடைய பிள்ளை தானே. ஏசப்பா உங்களையும் பிள்ளையா தானே எடுத்திருக்கிறார். அப்போ உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்காம இருப்பாரா? நிச்சயமா கேட்பாருங்க, நிச்சயமா கேட்பார். நீங்க முழங்கால் இடுங்க. முழங்கால் இட்டு ஏசப்பாவை நோக்கி நீங்க ஜெபிக்க தொடங்குனீங்கன்னா நிச்சயமாகவே உங்களுடைய காரியம் ஜெயமாக இருக்கும். ஒருவேளை தடை வருகிறது என்றால் நீங்க நினைத்து கொள்ளணும், ஏசப்பா உங்களை உயர்த்த போகிறார். ஏசப்பா உங்களை அழகாக ஆசீர்வதித்து இன்னும் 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 ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவது மாத்திரமல்ல, அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாக பயன்படுத்த போகிறார். இதை நீங்க நினைத்து கொள்ளணும். தடைகள் வருதுன்னா நீங்க தடைகளை கண்டு பயப்படாமல் மீண்டும் நீங்க இடைவிடாமல் ஏசப்பாவோடு கூட நீங்க பேசும் பொழுது ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நிச்சயமாக உயர்த்துவார். தானியேலை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இடைவிடாமல் நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு பலன் தாங்க சுவாமி. ஏதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் கூட இடைவிடாமல் ஜெபிக்கணும்னு விருப்பப்படுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையில ஜெபிக்கும் பொழுது தடைகள் வந்துச்சுன்னா அந்த தடைகள் மத்தியிலும் நீர் உலாவி இவர்களை விடுவித்து சுவாமி, தானியேலை உயர்த்தினது போல இவர்களுடைய காரியமும் இனி வரப்போகிற காலங்களில் ஜெயமாக இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.